தமிழக அரசு ஒன்றிய அரசிடம் நிதி பெறுவதாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டி விவகாரம், மழை பேரிடர் வெள்ளம் என்று நிதி பெறுவதற்கு பெரும் சிரமங்கள் அரசுக்கு ஏற்பட்டது. இப்படியான ஒன்றிய அரசினுடைய நலத்திட்டங்களை வச்சு பாஜக பிரச்சாரத்தை முன்வைச்சு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கண்டிப்பாக பாஜக வரக்கூடாது என்பதில் இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்கக்கூடியது மேடைகள் முழங்கப்படுகிறது. நீங்க எப்படியான விஷயத்தை முன்வைக்கிறீங்க?
நாங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்றால் எங்கு சென்றாலும் மக்களின் ஆதரவு திமுக கூட்டணி பக்கம் இருப்பது நன்றாகவே தெரிகிறது. மேலும் வந்து பல இடத்துல பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் 8 முறை தமிழகத்துக்கு வந்திருக்கார். வந்து என்ன செய்கிறார்? வாக்குகளை கேட்கிறார் தவிர இதுவரைக்கும் அவர் ஒன்றிய அரசு இந்தந்த திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறது, இந்த 10 ஆண்டுகளே நிறைவேற்றிருக்கிறது. எய்ம்ஸ் கல்லூரியாக இருக்கட்டும், தமிழ் சென்னையில் பறக்கும் சாலை திட்டமாக இருக்கட்டும், மெட்ரோ ரயில் 2வது கட்டமாகட்டும், அதுக்கு வந்து 68,000 கோடி நிதி தமிழக அரசு எங்கள் முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் 34,000 கோடியை ஒதுக்கிவிட்டார். ஒன்றிய அரசு இதுவரை ஒரு பைசா தரல, ஆயினும் நாங்கள் அதை செய்வோம் என்றார். பார்த்து ஒரு திட்டத்தையும் கொண்டு வராமல் வெறும் வாயில் அவர் வடை சுட்டு விட்டு அந்த வடையும் அவரே சாப்பிட்டு சென்றார். மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை.
இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து ரயில்வே சார்ந்த கோரிக்கைகளை முன் வச்சுக்கிட்டே இருந்தீங்களா? அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு எவ்வளவான ஒரு போராட்டத்தை முன்வைக்க வேண்டியதாக நிலை ஏற்பட்டது?
பார்த்தீங்களா, குறிப்பாக பார்த்தீங்கன்றால் அமைச்சர் திரு PK Sekar Babu அவர்களும் நானும் இங்கே துறைமுகத்திலே எலிஃபென்ட்ஸ் கேட் யானைக்கவுனி பாலம் என்பார்கள். தொடர்ந்து 7 ஆண்டுகளாக அந்த பாலத்திற்காக நாங்கள் போராடினோம். பாலத்தை கட்டுவதற்கு சென்னை மாநகராட்சி தன் பங்கை செய்து முடித்து விட்டது. ஆனால் வேண்டுமென்றே ரயில்வே துறை 5 ஆண்டுகளாக அதை இழுத்தது. மேலும் நாங்கள் வந்து முறையிட்டதன் காரணமாக ஒரு பாதியை முடித்தார்கள். ஆயினும் அந்த பாதியை திறக்கக்கூடாது என்று இப்போதைய இந்த மத்திய சென்னைக்கு நிற்கின்ற வேட்பாளர் அதை தடுத்து நிறுத்தி அவர் அனுராக் தாக்கூர் அமைச்சர் மூலமாக அதை தடுத்து நிறுத்தினார். ஆயினும் திரு அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் நானும் எடுத்துக்கொண்ட முயற்சியால் ஒரு பக்கத்தையாவது பாதியாக கட்டிய பாலத்தை திறந்து இன்று எழும்பூரையும் துறைமுகம் சேர்த்து பொதுமக்களுக்கு பயன்படுகிற வகையிலே செய்திருக்கிறோம். தொடர்ந்து பாஜக வந்து மக்களுக்கு நலனில் அக்கறை இல்லாதவர்கள், மக்களுக்கு விரோத செயல்கள் செய்வதிலே முதலிடத்தை பெறுகிறார்கள்.
இந்தியா கூட்டணி வரும்பொழுது இவையெல்லாம் களையப்படுமா? எவையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான உடனடி வாய்ப்பாக அமையும்?
கண்டிப்பாக இந்தியா கூட்டணி அமைத்தவுடன் கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதி பங்கு, நிதி ஒதுக்கீடு ஒழுங்காக சேரும். மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு முழுமையான பண்ணும். மற்ற இங்கு மட்டும் இல்லை, மதுரையிலும் கோவையிலும் கட்டப்பட இருக்கின்ற மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு திருச்சிக்கும் அங்கு மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதிகள் வழங்கப்பட்டு வேகமாக 10 ஆண்டுகளாக மெதுவாக ஆமை வேகத்தில் சென்றது இன்று புயல் வேகத்தில் செய்யப்படும்.
எடப்பாடி பழனிசாமி குறிப்பாக பிரதமர் மோடி மீதோ பாஜக மீதோ ஒரு வலுவான ஒரு குற்றச்சாட்டோ விமர்சனமோ முன்வைக்காத ஒரு பிரச்சாரம் இருக்கின்ற ஒரு விமர்சனம்.
அது எங்கள் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் தெளிவாக சொன்னார், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு கள்ள உறவு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா மத்திய சென்னையிலே அஇஅதிமுகவின் சார்பாக தோழமை கட்சியாக தேமுதிக இருக்கிறது. தேமுதிக வேட்பாளருக்கு யாரும் அதிமுக வேலை செய்யலை, ஆனால் பாஜக வேட்பாளருக்கு வேலை செய்யலை. இதே நிலைதான் எங்கெங்க பாஜக நிற்கிறதோ அங்கெல்லாம் அஇஅதிமுகவினர் பாஜக வேலை செய்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கும் பாஜகவுக்கும் உறவு இருக்கிறது, கூட்டணி இருக்கு. மறைமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி வேலை செய்கிறார். ஏனென்றால் பார்த்தீர்கள் வேற இடங்களிலே எங்கெல்லாம் வந்து பாஜக எதிராக எதிர்கட்சிகள் வேலை செஞ்சாலோ அவங்களுக்கு ரெய்டு நடக்குது, இடி அரசு நடக்குது. ஆனால் அஇஅதிமுக ஏதாவது நடந்துச்சா? ஒண்ணுமே நடக்கலையே. அறவடி கேட்டு வர கேட்டா நான் அவர்களை பற்றி தப்பாக பேச மாட்டேன். எடப்பாடி சொல்றேன், நான் தப்பா கூட்டணியில் இருந்தோம், அது தர்மம் கிடையாது என்றார். அப்பொழுது வேண்டும் என்று சிறுபான்மையர் மக்களை ஏமாற்றுவதற்காக அஇஅதிமுக எடப்பாடி போடுகிற வேஷம்.
ராகுல் காந்தி வருகை தமிழகத்தில் எப்படியான ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக பார்த்தீர்கள் என்றால் ராகுல் காந்தியாக இருக்கட்டும், அதனை சோனியா காந்தியாக இருக்கட்டும், ராஜீவ் காந்தியாக இருக்கட்டும், அம்மையார் இந்திரா காந்தியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு நன்மை செஞ்சிருக்காங்க. நன்மை செஞ்சவர்களை தமிழ்நாட்டு மக்கள் மறக்கவே மாட்டார்கள். இப்படி மோடி பாரி வெறுங்கையை வீசிக்கிட்டு யாரும் வரல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.